அன்பான நேயர்களே, வணக்கம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வீடு கட்டுகின்ற பொழுது நமது ராசிக்கு அதிபதியோ அல்லது குரு பகவானோ அல்லது உங்கள் ஜாதகத்தினுடைய நாலாவது வீட்டுக்கு அதிபதி சிறப்பான இருக்கும் நேரத்தில் நாம் வீடு கட்ட ஆரம்பித்தோமானால் அந்த வீடு மிக மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். ஆரம்பிக்கிற வேலை சிறப்பாக முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வீடு தலைவாசல் அமைய வேண்டும் என்று சென்ற ஆடியோவில் நான் பதிவு செய்திருந்தேன். இதில் கிழக்கு வாசல் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பலனை தரும். வடக்கு வாசல் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அனைத்து ராசிகளுக்கும் ஒத்து போகும். தெற்கு வாசல் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு உரியவர்கள் மட்டும்தான் அது பயன்படும். மேற்கு வாசல் எனக்கூடியது பாவகிரகங்கள் ஆட்சி செலுத்துகின்ற, அதாவது கும்பராசி, மகர ராசி, துலா ராசி நேயர்களுக்கு தான் அந்த மேற்கு வாசல் சிறப்பாக இருக்கும். நாம் வீடு கட்டுகின்ற பொழுது மனை அளவு பார்க்கின்ற பொழுது வடகிழக்கு மூலையும் தென் மேற்கு மூலையும் வளர்ந்தாற்போல் நம் வீடு அமைகின்ற பொழுது அந்த வீடு சிறப்பாக அமையும். வடகிழக்கு மூலை வளர்ந்தால் செல்வம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தென்மேற்கு மூலை வளர்ந்தால் செல்வம் கொளுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்வை செலுத்துகின்ற திசை இந்த இரண்டு திசையும். இந்த இரண்டு திசையும் வளர்கின்ற பொழுது வீடு அமைத்தால் மிகவும் சிறப்பான பலனை தரும். பொதுவாகவே நம் வீடு அமைகின்ற பொழுது குரு பார்வை இருக்கின்ற மாதிரி வீடு அமைக்க வேண்டும். குரு பார்வைனா என்ன? அதான் இந்த மாதிரி வாசகல், இது மாதிரி திசை, இது மாதிரி வைத்து நம்ம வீடு கட்டினோமானால் சிறப்பான ஒரு பலனை தரும். நாம் வீடு கட்டி முடிக்கும் பொழுது அடுத்து நாம் கிரகப்பிரவேசம் பண்ணுகின்ற பொழுது நமக்கு குரு பார்வை இருக்கிறதா, அல்லது சுக்கிர பகவான் இப்போ மேசத்துக்கு சிறப்பாக இருக்கும். நாம் கிழக்கு வாசல் மேற்கு வாசல் வைத்து வீடு கட்டுகின்ற பொழுது சுக்கிரன் மறையக்கூடாது, அஸ்தமத்தில் இருக்கக்கூடாது. சுக்கிரன் எனக்கூடியது வெள்ளி. அப்போ வெள்ளி எதில் இருக்கும் பொழுதும் நாம் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. வெள்ளி மறையும் பொழுதும் நம்ம கிர கிரகப்பிரவேசம் பண்ணலாம். நம்ம எந்த இடத்துல எந்த வாசகலம் வைக்கின்றோமோ அந்த நுழையும் போது வெள்ளி எதிர்க்க இருக்கக்கூடாது. அதே போல் வெள்ளி வந்து மறைஞ்சிருக்கலாம், ஆனால் பாடுகள் இருக்கக்கூடாது. அவ்வாறு நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்ணோமானால் அந்த வீடு சிறப்பான ஒரு பலனை தரும்.
அதுக்கப்புறம் இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது இவங்க தான் உக்காரணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் விதி அல்லைங்க. நாங்கள் பெரியவர்கள், அம்மா அப்பா அல்லது கணவன் மனைவிகள் குழந்தையோடு சேர்ந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். ஒரு இரண்டு கலசம் வைத்து ஒன்பது நவகிரகங்கள் கலசம் வைத்து நாம் வீடு கட்டுகின்ற பொழுது அந்த தாய் தகப்பனார் கணவன் மனைவி பிள்ளைகள் வைத்து கிரகப்பிரவேசம் பண்ணுகின்ற பொழுது அது மேற்கா மேன்மையான ஒரு பலனை தரும். அடுத்த ஆடியோ பதிவில் நாம் இன்னும் சில விஷயத்தை இந்த வாஸ்து சாஸ்திரத்தின்படி தெளிவாக சொல்ல இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.